சைவ உணவு பழக்கம் 50 பொன்மொழிகள். தாவரங்களுக்கு உயிர் இருந்தாலும் அவற்றிற்கு புலன்கள் இல்லாததால் வலி உணர்ச்சி கிடையாது. எனவே அதில் ஜீவ ஹிம்சை இல்லை. முருங்கை மரத்தின் கொம்பை வைத்தால் அது துளிர்க்கும். ஆட்டின் கொம்பை வைத்தால் அது ஆடு வருமா? முட்டை சைவம் என்றால் அது எந்த மரத்தில் காய்க்கிறது? புலால் உண்பவர்களுக்கு ஸ்வர்க்கம் கிடையாது. புலால் உண்ணாதவரை எல்லா உயிர்களும் வணங்கும். புலால் உண்பவர்களுக்கு கடவுளருள் கிட்டாது. இன்னொரு உயிரின் வலி தெரிந்து கொள்ளாதவர்கள் அறிவில்லாதவர்களே. கொல்லாமை எல்லா குணக்கேடுகளையும் நீக்குகிறது. கொல்லாமை எல்லா அறங்களிலும் தலையாயது. மனிதர்களுக்கு உயிரிரக்கம்தான் கடவுள் வழிபாடு. தயவும் கருணை உடையவருக்கு ஆபத்துக்கள் எந்த விதத்திலும் வராது. இன்னொரு உயிரை காத்தால் நம்முடைய உயிருக்கு கேடு இல்லை. 1000 யாகம் செய்த பலன் கொள்ளாதவர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஒருவரை சைவமாக்கினால் ஒரு கோயில் கட்டிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ உதவுவது மனித பண்பு. சிங்கப்புலி போன்றவற்றின் குடல் நீளம் 3 அடி மட்டுமே. நம்முடைய குடல் 21 அடி. எனவே நாம் சாப்பிடுகின்ற மாமிசம் நம்முடைய உடலில் தங்கி பல கேடுகளின் நோயை உருவாக்குகிறது. இறைச்சியில் பாக்டீரியா, வைரஸ் நிறைந்துள்ளது. 90% இதய நோய்களுக்கு காரணம் மாமிசம். சாக்கடையில் வளரும் மீன்களால் அரிப்பு ஏற்படுகிறது. கேன்சர் வந்த கோழிகளால் நோய் ஏற்படுகிறது. பன்றிக்கறி மூளையில் பூச்சிகளை உருவாக்கும். தாவரங்களை நாம் நேரடியாக உண்ணாமல் இறைச்சியாக உண்பதால் 600 மடங்கு இயற்கை வளம் வீண். கொன்ற பாவம் நமது அடுத்த பிரிவிலும் வரும். தியானம், தவம் போன்றவை கைகூடாது. வாழ்க்கையில் மன நிம்மதி சைவ உணவில் தான் கிடைக்கும். வாழ்க்கையில் மன நிம்மதி சைவ உணவில் கூடும். சாலையோர உணவகங்கள் நாய், பூனை கறி கலப்படம். புனிதமான மனித தேகம் சுடுகாடாக மாறக்கூடாது. மரணமில்லாது வாழ நினைப்பவர்கள் கொல்லக்கூடாது. மனித உடம்பு இயற்கையில் சைவ உணவுக்கு சரியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சைவ உணவு ஒற்றுமையாக வாழ வைக்கும். ஒரு துண்டு கறியின் விளைவு நம் உடம்பை விட்டு அகழ்வதற்கு 5 வருடங்கள் ஆகின்றன. சைவ உணவு உண்பவர்களுக்கு நல்ல ஆறா இருக்கும். நோய்கள் எளிதில் குணமாகும். மாமிசம் உண்பவருக்கு மட்டுமே வரக்கூடிய நோய்கள் சிக்கன்குனியா, சார்ஸ் என்று பல நோய்கள் உள்ளன. கடவுளின் பெயரால் பலியிடுதல் கூடாது. கொல்லாவிரதம் போன்றவருக்கு தெய்வங்கள் உதவி செய்யும். சைவர்களுக்கு முகம் பொலிவுடன் காணப்படும். அடுத்த பிரிவிலும் இந்த பாவம் வரும். எந்த தாய்க்கும் தன்னுடைய குழந்தைக்கு இந்த புலாலை உண்ண கொடுப்பதற்கு உரிமை இல்லை. ஏனென்று சொன்னால் அடுத்த பிரிவில் அவர்கள் தாயாக இருக்க வாய்ப்பு இல்லை. சிறுவயது முதல் பழக்கமாகிவிட்டது என்பவர்கள் சிறுவயதில் பம்பரம் விட்டதை இப்பொழுது விட்டுவிட்டார்கள் அல்லவா? இறைச்சியில் சுவை கிடையாது. அதோடு சேர்க்கப்படும் உணவுப் பொருட்களால் தான் ஏற்படுகிறது. கொல்லாவிரதம் பூண்டால் நல்லவர்கள் நட்பு கிடைக்கும். மரபணு மாற்றப்பட்ட இறைச்சி விரைவான மரணத்திற்கு வழிவகுக்கும். புலால் மருத்துவர் மட்டுமே ஞான சபையில் புக முடியும். புலால் உணவு நம்முடைய உடலில் அமிலத்தன்மையை கூட்டி நோய்களுக்கு வழிவகுக்கிறது. புலால் உண்பவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஹலால் என்பது மன்னிப்பு. அது பாலைவனம் போன்ற வேறு வழியில்லாத இடத்தில் மட்டுமே கிடைக்கும். மதங்கள் உயிர்களை உருவாக்கவில்லை, ஆனால் கொல்வதற்கு உதவி செய்கிறது. எனவே மதங்களின் பின்னால் செல்லாதீர், பலியிடுதல்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். சைவ உணவு செரிக்கும், செலவும் குறைவு.
புலால் உணவு வியர்வை நாற்றத்தை அதிகரிக்க செய்வது. இறுதியாக கொல்லா நெறியே குருவருள் நெறி என்று உணர்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.